Astro online Kallakurichi YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி. அனைவரும் வருக, பயன்பெறுக. நமது பத்தாவது ஜோதிட கருத்தரங்குக்கு நம்முடைய கவிவேந்தர் கவியரசன் கப்பியாம்புலூர் ஐயா அவர்களை வரவேற்று இப்பொழுது அவர் தாந்திரிக பரிகாரம்ன்றது நிறைய தலைப்பில் பேச இருக்கார். ஏகப்பட்ட விஷயத்தை சொல்ல போறாரு. குறிச்சி வச்சுக்கங்க. எல்லாமே கைமேல் பலன் தரக்கூடிய பரிகாரங்கள் இல்லையா?
வணக்கம்.
நன்றி, வணக்கம். பேசுங்க.
ஸ்ரீ ஆஞ்சநேயமதி பாடலானம் காஞ்சனாத்திரி கம்னியா விக்கிரகம் பாரதிய திருமலாவர்ஷனம் பாவயாம் பாவமான மந்தனம் யாத்திரையாதிரி அருணாகிருத்தனம் தாத்திரை கிருதம் காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மனோஜபம் மாரதம் துல்லிய வேதம் ஜிதோந்தரியம் புத்திமதம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரத ஏதோ முக்கியம் ஸ்ரீராமது ஸ்ரீஷநவமி முத்திருவளம் ஏழுதரு நிர்வாத்தியம் ஆரோகாத அஜிர்ஜியாயம் வாக்படுத்துவம் அனுமத்மரணத் பவத்தே. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்தின் ஆசிரியர், ஜோதிட நிறுவனர். இந்த பத்தாவது கருத்தரங்கத்திற்காக இன்று வேள்வி பூஜையோடு, அதாவது தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு குருப்பெயர்ச்சி பூஜை மிக சிறப்பாகவும் விமர்சையாகவும் வேள்வியில் நடைபெற்றது. அதில் அனைவரும் கலந்து கொண்டோம். அனைவரும் சிறப்பிற்று அனைத்து செல்வங்களையும் பெற்றிட நமக்கு வாழ்த்தி அருளும் பொருளுமாக கொடுத்து இன்று இந்த நிகழ்ச்சியை இன்று பேசுவதற்கு எனக்கு தாந்திரிக பரிகாரம் என்ற தலைப்பில் பேசியிருக்கிறேன். அதற்காக விழுப்புரம் மாவட்டம் கப்பியாம்புலியூர் கவிவேந்தர் கவியரசன் அவர்களின் உங்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களை பார்த்து எங்களை பார்த்து பேசுங்க.
இப்பொழுது எனது உரையை துவங்குகிறேன். அதாவது இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பள்ளின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பள்ளி என்பது யாருன்னு கேட்டிங்கன்னா ஹேமன், சுகன் இவங்க தான் அந்த பள்ளி. அதாவது விப்ரஜித்துடைய பிள்ளை தான், அதாவது விப்ரஜித்து தான். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா கசிபர், சிங்கினி இவங்களுடைய வழித்தோன்றலில் வந்தது தான் அந்த விப்ரஜித். விப்ரஜித்து தான் ராகு, வேற யாரும் கிடையாதுங்க. அந்த விப்ரஜித்து அரக்கர்கள் அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் போட்டி ஏற்பட்ட போது அந்த அமிர்தங்களை கடைந்து சாப்பிட்டால் ஆயுள் அதிகமாக நீடிக்கும் அப்படின்றதுனால எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மேன்மையான மனிதனால் ஒரு கடுமையான வேலையை செய்ய முடியாது. அதனால என்ன பண்ணாங்கன்னா தேவர்கள் எவ்வளோ துரோகம் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்குங்க இதில். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அசுரர்களையும் சேர்த்துக்கணும், அப்போ தான் இழுப்பான்னு பாரு. அதான் நல்லதை சாப்பிட்றவன் வாழை பிடிச்சி இழுத்துன்னு போவான். அதுதான் பாருங்க, சில பேர் மனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வால் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதுக்கு அர்த்தம் இதுதான். இந்த தேவர்கள்லாம் வாழை பிடிச்சி இழுப்பாங்க வாசிக்கின்ற பாம்பை. அதே அசுரர்கள்லாம் பாருங்க தலையை பிடிச்சி இழுப்பாங்க. ஏன்னா தலை என்பது விஷம், அவங்க பாரு வால் என்பது ஒரு சாதாரணம். அப்போ என்னன்னா அந்த அமிர்தம் கிடச்சி வந்தப்ப அதில் விஷம் கலந்து போச்சுன்னு சொல்லிவிட்டு அதை வந்து சிவபெருமான் சாப்பிட்டுறாரு. சிவபெருமானை சாப்பிட்ட உடனே அவர் நீலகண்டனா மாறிடுறாரு. அவருக்கு நீலகண்டன் பேர் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கிடையும் போது தான் இந்த காமதேனு, இந்த சந்திரன் இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு தெய்வங்களாக பிறகுறாங்க. அப்போ அந்த விப்ரஜித்து என்பவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இது தேவர்கள் மட்டும் சாப்பிட்டா தான் ஆயில் வளர்க்கலாம், அசுரர்கள்லாம் கொடுத்தாங்க இவங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்கன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அதான் கெடுக்கிற வேலை இந்த அசு தேவர்கள் பண்ணுற வேலை. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா உடனே இது தெரிஞ்சு போச்சு விப்ரஜித்துக்கு. விப்ரஜித் என்ன பண்ணிட்டாரு, தேவர்கள் மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு தேவர்கள் மாதிரியே உருவம் மாற்றிக்கிட்டு போய் வரிசையில் உட்காந்துட்டார். இதை காட்டி கொடுத்தவர் யாருன்னு கேட்டினாக்க சந்திரனும் சூரியனும் காட்டி கொடுத்துட்டாங்க சைகையால். அப்போ தான் என்ன பண்ணாருன்னா, இது இது மாதிரி நடக்கணுன்னே அவர் வந்து நம்ம பகவான் இருக்கார் இல்லையா, அவர் மோகினி அவதாரமாக வந்து அந்த பரிமாற்றம் பண்ணுவார். அந்த பரிமாற்றம் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, இவன் வந்து சாப்பிட்ட உடனே சொல்லிட்டான், சாப்பிட்டதுனால அடிச்சிருவார். அடிச்சிட்ட உடனே தலை துண்டிச்சு போயிடும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு தலையும் மனித உடலுமா இருக்கிறது ராகுவாகவும், பாம்புவாகவும், ஐந்து தலையாக இருக்கிறது கேதுவாகவும் சித்தரிக்குது. அப்போ தான் வந்து அதுக்கு பேர் தான் வந்து அப்போ என்னன்னா இந்த இந்த ஹேமன் சுகன் என்பவரை வந்து அவங்க அப்பா கொண்டு போய் கௌதம மகரிஷிகிட்ட போய் பாடம் கற்றுக்க விடுறாங்க. அப்போ பாடம்லாம் கற்றுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இப்போ நம்ம எப்படி நம்ம குருநாதருக்கு வந்து நம்ம அவர் கேட்ட பொருள்லாம் எடுத்து கொடுத்தோம் செஞ்சோமோ அதே மாதிரி அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாரு, சுத்தமான தண்ணி எடுத்துகிட்டு வந்து வரணும், கலசெல்லாம் அங்கே வைக்கணும், பூஜைலாம் பண்ணணும்னு சொல்லும்போது இவர் சுத்தமான தண்ணி எடுத்து வந்து வச்சாங்க. அதை மூடலை. மூடாதப்ப என்ன ஆயிட்டுனா அதில் வந்து பல்லி விழுந்து போச்சு. அந்த பல்லியை இவங்க ரெண்டு பேரும் பார்க்கல. பார்க்காம கொண்டாந்து கௌதமர்கிட்ட கொடுத்துட்றாங்க. இந்த கௌதமர்கிட்ட கொடுத்த உடனே என்ன பண்ணிட்டாரு, அது அந்த பல்லி அதில் துள்ளி குதிச்சு வெளியே ஓடுறத பார்த்தோன்னே இந்த மாதிரி போயிட்டு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, மன்னிக்காமல் எடுத்தோடனே என்ன பண்ணாரு, சபிச்சிட்டார், நீங்கள் பள்ளியாக போங்கன்னு சொல்லிட்டார் ரெண்டு பேரையும். அதனால அதுலேருந்து எங்களுக்கு விமோசனம் கொடுத்துட்டு அவர் காலில் விழுந்து கும்பிடுவாங்க. அந்த அந்த மன்னிப்பை அவர் ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுவார், உங்களுக்கு வந்து இந்திரன் அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலில் நீங்கள் வந்து, அதாவது உலகளந்த பெருமாள் அந்த கோவிலில் இந்திரன் வந்து கெஜனா போவார். அப்போ அதாவது ஐதவரம் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வெள்ளை யானை பேர் ஐதவரம் சொல்லுவாங்க.
ஐராவதம்.
அந்த ஐராவதமாக போகும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும் சொன்ன உடனே அவங்க அந்த பள்ளி அதுக்காக தான் போயிட்டு பாருங்க. வீட்டில் அந்த இடுக்கில் இருக்கும் பாருங்க கதவுல, பெரும்பாலும் பள்ளி பார்த்தீங்கன்னா கதவு இடுக்கில் தான் இருக்கும்.
அதே மாதிரி யாரும் அந்த கடவுளே இருக்கிறாங்க, அப்போ தான் அவங்களுக்கு விமர்சனம் கிடைக்குது. இன்னொன்று பாருங்க, பள்ளி இருக்கிற இடத்துல வந்து சூனியம் பில்லி யாவல் இருக்காதுங்க. அதே மாதிரி பள்ளி இருக்கிற இடத்துல வந்து தெய்வ கடாட்சம் இருக்கும் அந்த வீட்டில். அதே மாதிரி பள்ளி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குளிர்ச்சி இல்லாத நீர் பற்று இல்லாத இடத்துல பள்ளி இருக்காது. இந்த இடத்துல இந்த மரத்தில் கூட இருக்கும். இந்த மரத்தில் இங்கே நீர் பற்று இருந்தால் தான் பள்ளி இருக்கும்லாம் இருக்காது, வாசம் பண்ணாது. அதனால இந்த தண்ணி சௌகரம் பார்க்குறீங்க இல்லையா
பள்ளியில ரெண்டு வகை இருக்குங்க ஐயா. ஒன்று கருப்பா இருக்கு, இன்னொன்று வெள்ளை வெள்ளையா இருக்கு.
ஐயா, இதை சொல்கிறேன் இருங்க, சொல்கிறேன் இருங்க.
அதுல பெருசாவும் இருக்கு.
இந்த பாருங்க, இந்த பள்ளி உங்கள் நிலத்துலலாம் நீங்கள் போயிட்டு ஆரோட்டம் பார்ப்பீங்க இல்லையா, அதை பார்ப்பதை விட உங்கள் நிலத்துல பள்ளி எங்கே ஓடுதோ அந்த இடத்துல, இல்லை எங்கே இருக்குதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா க தண்ணி கண்டிப்பாக இருக்கும். என்னங்க நிலத்துல இல்லைன்னு சொல்கிறீங்க? என்னங்க நிலத்துல இல்லைன்னு? ஏங்க வைக்க கட்டு கொண்டாந்து போடுறீங்க நிலத்துல, அந்த இடத்துல இருக்குது. இருங்க ஐயா, கேள்வி மட்டும் கேளுங்க, அப்புறம் கேட்பீங்க நீங்கள். அப்பனா உங்களுக்கு அனுபவம் கம்மியாக இருக்குது, அப்பனா கம்மியாக இருக்குதுன்னு அர்த்தம் உங்களுக்கு, புரியுதுங்களா?
ஆமா,
நிலத்துல பள்ளி இருக்கும், அந்த இடத்துல வளம் இருக்கும். என்ன வளம் இருக்கும்? எறும்பு வளம் இருக்கும், அது உள்ள இருக்கும் பார்த்தீங்களா? அதுலேயே பார்த்தீங்கன்னா பல்லு வந்து பெரு பள்ளி வந்து பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும், புரியுதுங்களா? அந்த பெரிய பள்ளி தான் வந்து தெய்வ பள்ளின்னு சொல்கிறது. அதுதான் வந்து நம்ம வீட்டில் எங்கே இருந்தாலும் சரி தான் உங்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது. இப்போ ஐயா அம்மான்னு சொன்னார் இல்லையா, இதெல்லாம் வந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு. ஆனால் பள்ளி இருக்கிற வீட்டில் உங்களுக்கு எந்த தோஷமும் இருக்காது, வர்றதை சொல்லிடும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பள்ளியால் ஏற்படக்கூடிய தோஷம் போக்குறது எங்கெங்கே இருக்குன்னு அதையெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. அதாவது இந்த பள்ளி தோஷம் போகிறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுலேருந்து தான் அந்த பள்ளி சாபம் நமக்கும் அதே தான். இப்போ எப்படி நமக்கு சாபம் விட்டாங்களோ, பள்ளி நம்ம மேலே விழுந்தா சாபம் தான் நம்ம மேலே. அதாவது பிறப்புறுப்பில் விழுந்தாலும் தரித்திரம் தான், முழங்காலில், கையில், காலில் எங்கே விழுந்தாலும் தரித்திரம். ஒரு சில இடத்துல விழுந்தால் மட்டும்தான் அது தனம் பணம் தரும். அப்போ நீங்கள் அந்த த பள்ளி தோஷம் போனால் எங்கே போகணுன்னு கேட்டீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோயில் இருக்கு பாருங்க, அங்கே இருக்கும் பள்ளி. அங்கே தான் தங்க பள்ளியே இருக்குது. அந்த தங்கத்தாலேயே பள்ளி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் தொட்டும் கும்பிடலாம், இல்லை இடையிருந்து தரிசனம் பண்ணிக்கலாம், சரிங்களா? அங்கே போனீங்கன்னா உங்களுடைய பள்ளி தோஷம் நீங்கிடும். அடுத்தது ஒன்று. அடுத்துக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதே இருக்கு பாருங்க, திருவரங்கம், ஆதி திருவரங்கம். அங்கே போனீங்கன்னா பள்ளி மேலவே செய்து வச்சுருப்பாங்க, அந்த கல்லில் இருக்கும் பாருங்க பள்ளி, அதுக்கு தான் அது அந்த பள்ளி தோஷம் சாப்பிட்ணுங்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கா தஞ்சாவூர் இருக்கு இல்லையா, தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த மரத்தாண்ட இருக்கும் பாருங்க, அதில் அந்த பள்ளி பள்ளி யாரெல்லாம் பார்க்குறாங்களோ உங்களுக்கு முழுமையான சாமி பார்த்ததுக்கு அர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளி தோஷம் போகிறது தான் இது. அதே மாதிரி திருவண்ணாமலையில் இருக்கும். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா அந்த சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து அந்த அம்மனை கும்பிட வருவீங்க பாருங்க, அந்த இடத்துல வந்து இருக்கும், அந்த இடத்துல பள்ளி இருக்கும். அந்த ஆனால் உத்து பார்க்கணும், ஆனால் நமக்கு கிடைக்காது. நீங்கள் எத்தனை பள்ளி பாருங்களோ அவ்வளவும் சிறப்பு, சரிங்களா? அதே மாதிரியே திருவுகரில் இருக்கும். திருவுகரில் இந்த பக்கம் மூலவருக்கு போயிட்டு, அதாவது காளியம்மனை பார்த்துட்டு மூலவருக்கு போவோம், மூலவரை பார்த்துட்டு திரும்ப வரும்போது இந்த வழியில் இருக்கும். அந்த கொடி மரத்துக்கு வந்தாண்ட இந்த பக்கம் பாருங்க, அம்பாள் தனியாக இருக்கும் பாருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மரம் இருக்கும், வில்வ மரம். அதில் அதே மாதிரி பல்லி இருக்கும். இதெல்லாம் பார்த்தோம்னா பல்லி தோஷம் போகிறதுக்கான வழி இருக்குங்க. இந்த பல்லி தோஷம் என்னன்னு கேட்டால் பாருங்க, நமக்கு வந்து பல்லி வந்து கத்தனா நல்ல சகுனம், ஆனால் நம்ம மேலே விழுந்ததுனாலே நமக்கு கெட்ட சகுனம். அதுக்கு தான் இதெல்லாம் வந்து இந்த பரிகாரம் செஞ்சிருக்காங்க பாருங்க, அப்பவே செஞ்சிருக்காங்க பாருங்க. அதனால இது ஒன்று. அடுத்தது இந்த குமரின்னு சொல்லுவாங்க தெரியுமா? குமரினா தெரியுமா
இந்த இடது பக்கம் க- அஹ் கத்தனா ஒரு சதமா, வலது பக்கம்.
ஐயா? இடது பக்கம் வலது பக்கம்லாம் கணக்கே கிடையாதுங்க. பள்ளி நீ பேசும்போது நீ நினைக்கும் போது என்ன நினைக்கிறியோ அதுக்கு தான் அது பதில் சொல்லுது. ஒருத்தனை நீ வந்து உனக்கு கெடுதின்னு நினச்சினாக்கா கெடுதியான சகுனம் எடுத்துக்க வேண்டியதான். நீ என்ன நினைக்கிறியோ உனக்கு என்ன பதில் வருது அதுதான். நல்ல சகுனம் சொல்லும்போது நல்லதாக கத்துச்சுன்னா நல்லது. அதே நீ வந்து கெட்ட சகுனமாக நினைக்கும் போது அது கத்துச்சுன்னா கெட்டது தான். இதுதான் பள்ளி சகுனம், சரிங்களா? இப்போ இந்த குமரினா தெரியுங்களா உங்களுக்கு? ஐயாவுக்கு தெரியும்.
சோத்துக்கத்தான்.
ஆ அதான் அந்த குமரின்றது என்னன்னு கேட்டால் அதுக்கு பேர் வந்து வாடா குமரின்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணி ஊற்றுனாலும் ஊற்றுனாலும் அது பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். என்ன ஒன்று, இந்த வெயில் காலில் மட்டும் கொஞ்சம் மஞ்சளாக மாறும். அப்படியே மைய வெயில் காலம் மாறின உடனே திரும்ப அது பச்சை ஆகிடும், திரும்ப அது பச்சை ஆகிடும். அதை என்ன பண்ணீங்கன்னா பூமியில் வந்து புதைக்கணும். பாதி வெட்டி பாதியை விட்டு நீங்கள் புதைச்சிட்டு ஒரு வாரம் கழிச்சு எடுத்தீங்கன்னா அது மஞ்சளாக மாறிடும். அதை எடுத்து அதை வந்து சோறு மாதிரியும் வரும், இல்லை இன்னும் ஒரு மாதிரியும் அப்படி எரு மாதிரியும் வரும். அதை நீங்கள் வந்து பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து இருக்கு. எதுக்காக நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அது சிறப்பு. அது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து இந்த ஆண்களுக்கு வந்து இந்திரம் நீர்த்து போயிடும் பார்த்தீங்களா, இவங்களுக்கு தான் அது மெயின். ரெண்டாவது நம்மளுக்கு மட்டும் கிடையாது, பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் காலம் வருது பார்த்தீங்களா, மாதவிடாய் காலம் மட்டும் கிடையாது, அவங்களுக்கும் அதே மாதிரி வெள்ளைப்படுதல் இருக்கும். பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படும் வெள்ளைப்படுற நோய் தான் பெரிய நோயே அவங்களுக்கு, மீதி எந்த நோயும் கிடையாது. அதெல்லாம் மீறி எவ்வளோ சரி பண்ணிடலாம். ஆனால் இந்த வெள்ளைப்படுற நோய் மட்டும்தான் அவங்களுக்கு சீராகாது. அதுக்கு இந்த கற்றாழையை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு வாரத்துக்கு செஞ்சாலே போதும், இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் ஆ இவ்வளோதான் சாப்பிடணும்.
ஜூஸ் ஜூஸாக சாப்பிடலாமா?
அதை உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு போட்டும் குடிக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பனங்கருப்பட்டி சொல்லுவாங்க இல்லையா, பனை வெல்லம், அதை போட்டும் சாப்பிட்டுக்கலாம்.
ஜூஸ் ஆக்கி சாப்பிடலாம்.
இது எல்லாத்தையுமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள் அதை வந்து எடுத்து மறுநாள் தான் சாப்பிட்ணும். கொஞ்சம் அது வந்து ஊறினா இந்த கிளைமேட் அதில் வந்து சேரும். அப்போ சாப்பிடும்போது அவங்களை வந்து வெள்ளைப்படுதல் நின்றோம், இந்த வயிற்று வலி இந்த வயிற்று கோளாறுலாம் நின்றோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த சுகர்காரங்களாம் பார்த்தீங்கன்னா சுகர் எதனால வரும்னா மனிதனுக்கு ஹீட்னால வரதான் சுகர். இன்னும் சொல்ல போனால் சுகரே கிடையாது. நீங்களாக போய் டாக்டரை செக் பண்ணிக்கிட்டு எனக்கு சுகர் வந்து போச்சு, எனக்கு சுகர் வந்து போச்சுன்னு சொல்கிறது அது என்னன்னா அவங்க தர மாத்திரையே உங்களுக்கு சுகராக மாறிடும். அதுதான்
ஐயா, அதுன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. அப்படியே இப்போ கற்றாழை கட் பண்ணி பூமிக்கு எந்த இடத்துல வேணா போச்சிடலாமா?
இது பூமியிலேருந்து எடுக்கிறது எதுக்காக தெரியுங்களா? நீங்கள் வந்து ஏதாச்சும் இந்த வேலைப்பாடுகள் எதனா செய்வதற்கு தான் அது.
அதை மாற்றி, அதாவது வசிய வேலைகள் செய்யறதுக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். அந்த கற்றாழை வேலை செய்யும். அதில் நீங்கள் எந்த மந்திரம் வேணாலும் உங்களுக்கு தெரிஞ்சு யூஸ் பண்ணிடலாம்.
கட் பண்ணி அப்படியே தோண்டி போச்சு.
ஆமாம், அதில் வந்து சேர்க்க வேண்டிய பொருள்லாம் இந்த ஐங்காயம் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் சேர்த்து அதுக்கான மந்திரங்கள் உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ, நீங்கள் என்ன வேச பணம் வரணும்னு வசியம் பண்ணிங்கன்னா பணம் வரலாம். இல்லை வந்து நீங்கள் யாருன்னா வந்து உங்கள் காதல் நிறைவேறணும்னு நினச்சின்னா அதை செய்யலாம். ஐயா சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து பற்று இருக்கணும். நான் இனிமா நீ வேணா செஞ்சு தான் பார்ப்பேன்னா ஆ
பள்ளிக்கு வாங்க, பள்ளிக்கு வாங்க, பள்ளி பள்ளிக்கு வாங்க,
ஏ சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்
ஆ
பள்ளிக்கு வந்துருங்க.
சொல்லிட்டேங்கய்யா சொல்லிட்டுங்கய்யா சொல்லிட்டோம்.
சொல்லிட்டு
நீ சொல்லுங்க.
அவர் ஸ்லோல சொன்னாதான் சொல்ல முடியும்.
ஆ அதான் சொல்லிட்டேனே, பள்ளியே முடிச்சிட்டேன்.
நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
பரிகாரம் பள்ளி
பரிகாரம் அதான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பரிகாரம் முடிஞ்சு போக சொல்லிட்டேன்ல. அதான் இதுக்கு இதுதான் சரிங்களா.
வரதராஜன்
அடுத்தது இதுக்கு இந்த பரிகாரம் பண்ணிக்கிறீங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுகருக்கு நீங்கள் போயிட்டு காசு போட்டுலாம் மருந்து வாங்குறீங்க இல்லையா, நீங்கள் காசு போட்டே வாங்க தேவையில்ல. நான் சொல்கிறத பூரா கீரை தான், அது மூலிகை தான். ஆனால் வந்து நம்ம கீரைன்னு வச்சுக்கிறோம். இங்கே பாருங்க, எல்லாமே மூலிகை தான். அந்த பாருங்க, அதாவது அரைக்கீரை, சிறுகீரை, துவரைக்கீரை, தொய்யாக்கீரை, தாளிக்கீரை, பசலைக்கீரை, முருங்கை, அதுக்கப்புறம் வந்து அகத்திக்கீரை, கரிசலாங்கண்ணி, அது வயல்வெளி கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி ரெண்டு இருக்குது. மஞ்சள் கரிசலாங்கண்ணின்றது நம்ம வளர்க்குறது கீரையாக. வயல்வெளி கரிசலாங்கண்ணின்னு ஒன்று இருக்குது. அந்த வயல் ஆ ஆ வெள்ளையாக இருக்கும் வயல்வெளி கரிசலாங்கண்ணி.
வெள்ளையா இருக்கு.
பச்சை நீட் நீட்டா இருக்குங்களா சார்?
ஆமாம், தூதுவளை, அதுக்கப்புறம் வந்து ஆறாக்கீரை தெரியுங்களா?
ம் சரி. ஆறாக ஆலக்குடி நாலு இலை மாதிரி இருக்கு.
ஆறாக்கீரைன்னா ஆ ஆலாக்குடி இல்லையா? ஆ அது ஆறா ஆ ஆ ஆறாக்கீரை.
அதான் ஆலக்குடி.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து நீங்களே உலர்த்தி மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துக்கோங்க.
ஓ, இது எல்லாத்தையும் எடுத்துக்கணுமா?
உங்களுக்கு இது எத் இத்தனையும் சாப்பிட்ற அவசியம் கிடையாது. இதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்து நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதாவது பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் சாப்பிட்ருங்க. இந்த சுகர் கம்ப்ளைண்ட்டு, இந்த எனக்கு மூட்டி குடைச்சது, மூட்டியை இது பண்ணுது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த தொந்தரவுலாம் இருக்கோ இருக்காது. இது மிகவும் பச்சை உங்களுக்கு சாப்பிட முடியும் சாப்பிடுங்க.
பச்சை பச்சை
அதான். அதுக்கப்புறம்
அப்படியே உலர்த்திட்டு அப்படியே பவுடர் பண்ணி சாப்பிட வேண்டியது. கூட எதுவும் கலக்க தேவையில்ல, கூட எதுவும் மிக்ஸ் பண்ண தேவையில்ல,
ஆமாம், ஆ கூட எதுவுமே நீங்கள் அதுதான் சொல்கிறேனே. இப்போ வந்து ஒரு கீரைன்னா ஒரு கீரை மட்டும் சாப்பிடாதீங்க. அது கூட ஒரு ஆறு கீரை இல்லை எட்டு கீரை பத்து கீரை அப்படி எடுத்துக்கோங்க, கலந்துக்கோங்க.
கலந்துக்கணும்.
நீங்கள் தனியாக வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க. ஒன்று ஒன்றா தனித்தனியாக ஸ்பூன் போட்டு தனித்தனியாக எடுத்து சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க. இல்லைன்னா அஞ்சுத்தையும் ஒன்றா கூட கூட்டி சாப்பிடுங்க. எந்த பக்க விளைவும் இருக்காது. அது மாத்திரம் கிடையாது, அதே நீங்கள் வந்து அந்த பவுடரையே ரசமாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு பச்சையாக சாப்பிட உம்டலாக இருக்குதுன்னா அதே மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து உப்புலாம் சேர்த்து உங்களுக்கு தேவையானபடி அதை வந்து ரசமாக வச்சு சாப்பிட்லாம். ரசமே மட்டும் நூறு ரசம் இருக்குங்க. ரசம் மட்டுமே நூறு ரசம் இருக்குது சரிங்களா. இந்த மாதிரி இந்த கொய்யாக்கீரையும் இதெல்லாம் சாப்பிட்லாம். அதே மாதிரி நுணாக்கீரை இருக்குதுங்களா, அதையும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து தும்பை இருக்குதுங்களா, தும்பை தும்பையிலே ரெண்டு மூணு தும்பை இருக்குது. தும்பையில் வந்து வெள்ளை தும்பை இருக்குது, அப்புறம் வந்து கவி தும்பை இருக்குது, சாதாரண தும்பை இருக்குது. இந்த தும்பையெல்லாம் நம்ம வந்து சாப்பிட்லாம். அதை யாரும் சாப்பிட்றதில்ல. நுணாப்பழம் சாப்பிடல யாருன்னா
ஆ
நாளை சாப்பிடுங்க.
சாப்பிட்றோம்.
நுணா பழம் சாப்பிட்ணும்.
இப்போ சாப்பிடல.
ரெண்டு சேர் தான்.
மரமே
என்ன நுணா பழம்லாம் சாப்பிட்ணும்.
சாப்பிட்டா அது சோறு.
ம்
இங்க இங்க வந்து
ஐயா, நுணா பழம் வந்து கிடைக்குதா பாருங்க முதல்ல.
இப்ப மரமே இங்க நுண
எப்பவுமே இதை பாருங்க, சொறி மாதிரி இருக்கும் பழம், அது உள்ளதான் இருக்குது எல்லா விஷயமும். அது மாத்திரம் கிடையாது. அப்புறம் வந்து ரங்குட்டான்னு ஒரு பழம் இருக்குது தெரியுமா? ரங்குட்டான்னு ஒரு பழம் இருக்குது தெரியுமா? தெரியாது. அப்புறம் இச்சிலின்னு ஒரு பழம் இருக்குது.
ம், நிச்சயம் தான்.
நம்மள
இச்சிலி, ரங்குட்டான் இதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு? இதை பாருங்க, ரங்குட்டான்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா அது மேலே முள் முள்ளாக இருக்கும். அதாவது ஆமனுக்கு இருக்கு இல்லையா, அது தெரியுமா ஆமனுக்கு?
அது மாதிரி
முத்துக்கொட்டை, முத்துக்கொட்டை மேலே எப்படி காம்பு கோம்புமா இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் ரம்புட்டான்.
அதான் தெரியும்.
அந்த அது
இருக்குது இருக்குது
அது வேற பேர் இருக்கு.
சாதாரண கிடையாது.
இருக்குது, வேற பேர் இருக்குது.
ஒரு கால் கிலோ வந்து நூறுரூபா. அது
அது அல்ல, அது வேற பேர் இருக்குது.
ரங்குட்டான் பழம் பழமா?
சீதாப்பழம் ரங்குட்டான் பழம்.
அது என்ன
இப்போ சீசன், அது இப்போ சீசன் வந்துடும், இன்னும் ரெண்டு ஒரு மாசத்துல வந்துடும்.
என்ன கலர்ல இருக்குங்கய்யா?
பச்சை கலர், பச்சை கலர்.
உள்ளுக்கா அப்படியே வெள்ளை வெள்ளையா
ஆ
பச்சையா தான் இருக்குமா?
வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
உள்ள பார்த்தீங்கன்னா அப்படியே நுங்கு மாதிரியே இருக்கும்.
வெள்ளை மாதிரி நொங்கு
ஓ,
நொங்கு மாதிரி.
அந்த விதை இருக்கு தெரியுங்களா, அந்த விதையும் சாப்பிடலாம்.
அந்த லிச்சி பழம்னு ஒண்ணு காட்டுறாங்க டிவியில கூட, அந்த மாதிரி சிகப்பா இருக்கும், மேல முழு
கிச்சிலி.
ஆ அது லிச்சி வேற, அது வேற.
இருக்கும். பலாப்பழம்னா சின்ன
அது வந்து முள் இல்லாமல் இருக்கும். அது ரம்புட்டான்றது இதில் வந்து கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கும் சரிங்களா. இது என்னென்ன பண்ணுங்க தெரியுமா? கண்ணுக்கு குளிர்ச்சி, கண்ணுக்கு, இந்த இதயத்துக்கு இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேர்லாம் கேட்டிருப்பீங்க, ஆனால் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. அதை ரொம்ப சிம்பிளாக நினச்சிக்கிறீங்க. நான் சொல்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ நாவல் கொட்டையை சாப்பிட்டு கீழே போட்டுறீங்க இல்லையா, அந்த நாவல் பழம் விற்கலன்னா அவங்களுக்கு நஷ்டம் கிடையாது. அப்படியே காய போட்டு அரைச்சி அது எவ்வளோ வருது? ஐம்பது ரூபா ஒரு பாக்கெட் தெரியுங்களா? பவுடர் ஆக்கி நாவல் நாவல் புரியுதுங்களா?
நாவல்
சுகர் நல்லா இருக்கும்.
அது சுகருக்கு சாப்பிட்ற எதுக்கு சாப்பிட்றீங்களோ, பொதுவாகவே உடம்புல துவர்ப்பு கலக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த நோவும் கிடையாது. துவர்ப்பு இல்லைனாலே எல்லாமே நோவு தாங்க. ஆமாம், இன்னும் சொல்ல ஆமாம் ஆ அது திருவிழா சூரணம் ஐயா.
பொதுவாக திரிபலா சூர்ணம் சாப்பிட்டு கேட்டான் ஒரே வரி.
வராது.
திரி
எப்படி
திரிபலாவில் மட்டும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
வாதம் பித்தம் கபம் மூணையும் சரி.
ஐயா திரிபலா சூரணத்தில் என்ன மெயின் கேட்டினா, உனக்கு மலம் கழிவில்லை என்றால் மனம் நல்லா போகும்.
மருத்துவமான மருந்து.
அதுதான் மெயின். யாரெல்லாம் இப்போ சொல்கிறேன்னு கேட்டுங்க, யாரெல்லாம் காலங்காட்டி நீங்கள் மலம் கழிக்கிறீங்களோ அவங்களுக்கு அன்றைய நாள் பூரா எல்லா வேலையும் நடக்கும் ஒழுங்கா. நீ மலம் கழிக்கலைன்னா
கடுக்காய் பவுடர் குடிக்கல ஐயா.
அதான் இந்த கடுகா நெல்லிக்காய் தாண்டிக்காய் தான் திருவிழா.
ஏங்க, திரிபலா சூர்ணம் வந்து ஒரு மனிதனுக்கு பொக்கிஷம்.
என்ன?
இந்த கடுக்காய் சூரணம் குடிச்சா என்றும் இளமையான.
ஓகே
இல்ல, நீ மூணு சேர்ந்து தானே அது கடுக்கா தாண்டிக்காய் உனக்கு அதுல வந்து மூணுமே வந்துருது.
அது சேர்ந்தானா வருது அதுல.
இப்போ
தாண்டிக்கான வெற்றி
இப்போ நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்களா?
தாண்டிக்காய் வேற.
இப்போ ஜாதகத்தில் இப்போ வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பொருத்தம் சரியில்லைன்னு விட்டுறீங்க இல்லையா? அதை எப்படி சரி பண்ணுறது? இப்போ பொண்ணை வந்து திருமணம் பண்ணலாம், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உடனே வந்து அதை வந்து இது செட் ஆகாது, நம்ம ஜாதகத்தை ஒத்து வரல அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அதுதான் இல்லை. எல்லாருமே நம்ம என்ன பண்ணால் நம்மளுக்கு பத்தும் பாங்கா அஞ்சும் அடுக்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதை வந்து எப்படி நம்ம சரி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருத்தம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பையனுக்கு வந்து பன்னெண்டில் செவ்வாய் இருக்கும். இப்போ பன்னெண்டு செவ்வாய் இருந்தால் என்ன ஆகும்? ஆயுசு குறைவு, வர மனைவி ரெண்டு தாரம் சொல்லிடுவீங்க, இல்லைனாக்கா ரெண்டு தாரம் அது எப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனால் என்ன பண்ணுவீங்க, அதுக்கு வந்து பரிகாரமாக எதையும் செஞ்சலான்னா அது சொல்ல மாட்டீங்க, இல்லை சொல்கிறீங்க, எப்படினாலும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பொண்ணுடைய ஜாதகத்தில் பன்னெண்டில் சுக்கிரன் இருக்கும். அப்போ வந்து இந்த பொண்ணுக்கு ரெண்டு தாரம், இந்த இதுக்கு வர முதல் கணவன் தங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது உண்மையா சாத்தியமா?
தொண்ணூத்தொம்பது உண்மைதான்.
எப்படி தொண்ணூத்தொம்பது பங்கு கிடையாது, அதெல்லாம் சேர்க்கலாம்.
தொண்ணூத்தொம்பது பங்கு உண்மை.
ஏன் சேர்க்கலான்னு கேட்டிங்கன்னா, அதற்கான தாலியை அதிகமாக எடுத்துக்கணும் ஒன்று. அடுத்தது தாலியை கட்டிட்டிங்கன்னா திரும்ப அதை அவுத்துக்கணும்.
யாராவது யாப்பாங்களா கட்டி கொடுத்தாங்க?
அவுத்து தான் இருக்கிறாங்களே.
மருமகள் பூஜைக்கு அப்புறம் ஆறாம் தேதி போய் நான் பத்து பேருக்கு பண்ண போறேன். இப்போ ஆறாம் தேதி
ஆ
மருமகள்
ஆறாம் தேதி
கேளுங்க, இருங்க, இதை பாருங்க. அதுக்காக இதை பாருங்க, நானே
அதுல விஜயகுமார் வராரு,
கைட்டு கைட்டு வச்சு கூட்டி போறாங்க.
ஆ
அட்வொகேட் விஜயகுமார் வராரு.
இந்த மாங்கல்யத்தை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அவங்க வாங்கி துணாலும் சரி, கோயிலில் கொடுத்தாலும் சரி, இல்லை அடுத்தவங்களுக்கு தாலி தானமாக தான் சரி தான். நான் ஒரே கேள்வி தான் கேட்பேன், உங்களுக்கு ஆஸ்தி வேணுமா இல்லை ஆயுசு வேணுமான்னு கேட்பேன். எங்களுக்கு ஆயுசு தான் வேணுங்கன்னா நான் சொல்கிறத செய்யுங்கன்னு சொல்லுவேன். புரியுதுங்களா? இது மாதிரி தான் எனக்கு வர ஜாதகத்தில் சொல்லுவேன். நல்லா தான் இருக்காங்க, எந்த தொந்தரவும் இல்லை. அதோட இல்லை, நான் சொல்லும்போதே அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் எடுத்துகிட்டு தாங்க இருக்கிறேன் அப்படின்றாங்க. ஏங்க திரும்ப கட்டிடலாமா? எனக்கு ஆர்டர் போட்டவங்க, ஏங்க திரும்ப கட்டிடலாம், நீங்கள் திரும்ப கட்டிக்கிங்க, கட்டியாதவங்க அது உங்களுடைய விருப்பம். நான் என்ன உன் வீட்டை வந்து பார்த்தேன்னா, யாருங்க இது வாட்ஸ்அப்பில் தான் பார்க்குறேன் ஜாதகம், ஃபோனில் தான் சொல்கிறேன். நான் வந்து உன் வீட்டில் நீ யார் நான் யாருன்னு பார்க்கல, நீங்களே தான் சொன்னீங்க. ஆமாங்க, நாங்கள் இதுதான் ஜாதகம், இப்படி தான் நம்ம சொல்ல வேண்டும். அது வந்து சேர்க்கலாம் சேர்க்கக்கூடாதுன்றது அதுக்கப்புறம் நீங்கள் அப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க. இதுக்கு இந்த பரிகாரம் சரிங்களா? அதுக்கப்புறம் இது ஏன்னா இவர் நிறைய சொல்லிட்டார், அதனால நான் அதுலேருந்து உள்ள நுழையறதுக்கு இல்லை, நான் இப்படியே முடிச்சுக்கிறேன்.
ஷார்ட்டா முடிச்சுங்க.
ஆ அதனால் இந்த பரிகாரத்தில் வந்து நம்ம இன்னொன்று, ஒருவருக்கு வந்து இப்போ திருமணம் பார்க்க போகும்போது இல்லை கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது, இதை தான் நான் முடிக்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் முழுமையாக சாமி கும்பிட்டதுக்கு திருப்தின்றது நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? இப்போ நீங்கள் எல்லா பூஜையும் பண்ணிட்டீங்க.
சண்டை இல்லாம வந்தா இப்ப திருப்தி.
ஆ எப்படி
சண்டை கோயில்ல சண்டை திருப்தி இல்லை,
சண்டை விட்டுருங்க, சண்டை எதுவுமே இல்லை.
வெளியில வரும்போது மனசு ஒரு நிறைவா தெரியும்.
சந்தோஷமா இருக்கும்.
அதான் அதான் கேட்குறேன் உங்களுக்கு. நீங்கள் இப்போ வந்து நல்லா சாமிக்கு தேவையான பூஜை பொருட்கள், புனஸ்காரங்கள், அப்புறம் காணிக்கை, தானா தர்மம் எல்லாமே செஞ்சிட்டீங்க, எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க. ஆனால் திரும்ப முடிச்சுட்டு வெளியே வர்றீங்க. அப்போ உங்களுக்கு நம்ம பூஜை பூஜை சிறப்பாக இருந்தது, சிறப்பாக நம்ம செஞ்சிட்டோம், நமக்கு ஏதாவது தொந்தரவு இல்லைன்ற ஒரு மனநிறைவு இடம் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க சொல்லுங்கள்?
தேங்காய் உடைக்கும் போது கரெக்டா பாதியா உடையுவாங்க, அது ஒரு காரணம்.
அது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அதெல்லாம், சரிங்களா? அதில் எப்படி நீங்கள் நினைப்பீங்க?
அவங்க இல்ல இல்ல
நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஆ இந்த பாருங்க, எந்த கோயிலுக்கு போனாலும் சரிதான், நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போதோ இல்லை கும்பிடும்போதோ உங்களுக்கு அந்த சா நீங்கள் சாமியை தரிசனம் காணும்போது அந்த சாமி மேலேருந்து ஒரு பூவோ ஒரு இலையோ ஏதாச்சும் ஒன்று உதிர்ந்து கீழே விழும்.
இந்த பக்கம் வைக்கிறோம்.
இது நல்ல சகுனம். அப்போ நீங்கள் சாமி கும்பிட்டதுக்கு நல்ல அர்த்தம் ஒன்று. இரண்டாவது, நீங்கள் சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வரும்போதோ இல்லை கோயிலில் உட்காரும் போதோ நீங்கள் நினச்சிட்டு உட்காருங்க, அப்பாடா யாரும் என் கஷ்டம் முடிஞ்சிரா அதில் முடிய போகுதுன்னு சொன்னீங்கன்னா இதே பள்ளி கத்தும். இது நல்ல சகுனம். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வாசப்படி விட்டு வெளியே வாரீங்க இல்லை வந்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு கோயிலாக இருந்தாலும் சரிதான், ஒரு விதவை பெண்மணி பார்க்காம நீங்கள் முதல்ல ஒரு கன்னி பெண்ணோ இல்லை சுமங்கலியோ இல்லை நல்ல ஒரு மகான்களோ இல்லை மேலே தாளங்களோ இல்லை கும்பமோ ஏதாச்சும் இந்த அகில்ல அதாவது எண்ணெய் இல்லாமல் அங்கேயும் சில பேர் பார்த்தீங்கன்னா தட்டில் எடுத்துன்னு வருவாங்க. இந்த
எண்ணெயோட எண்ணெயோட நெய்யோட
இந்த மாதிரி பூஜை பொருள் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் நீங்கள் சாமியை நீங்கள் நல்லா கும்பிட்டுக்கிறீங்க, சாமி உங்களுக்கு அருள் கொடுத்துருக்குது, கருணை கொடுத்துருக்குது, பொருள் கொடுத்துருக்குது. அன்றோட உங்களுடைய பிரச்சனை தோஷங்கள் எல்லாம் நிறைவு பண்ண அர்த்தம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா திரும்ப உங்களுக்கு ப பரிகாரம் பண்ணி தான் ஆகணும், நீங்கள் பரிகாரம் செஞ்சு தான் ஆகணும். இதுதாங்க. அதே மாதிரி நீங்கள் அனைத்து செல்வத்தையும் பெற வேணும்னா ஒரே வார்த்தைங்க, நூற்றி எட்டு விளக்கு யாரெல்லாம் எந்த கோயில் வேணாலும் பரிகாரமாக போய் போடுறீங்களோ, தீபம் ஏற்றுறீங்களோ, நூற்றி எட்டு விளக்கு, அதாவது இலப்பை எண்ணெயில் ஏற்றலாம், தேங்காய் எண்ணெயில் ஏற்றலாம், நல்லெண்ணெயில் ஏற்றலாம். என்ன ஆனால் அஞ்சு எண்ணெய் பத்து எண்ணெய் கூட்டிலாம் ஏற்றக்கூடாது. எந்த எண்ணெயில் ஏற்றுறீங்களோ அந்த எண்ணெயில் ஏற்றினா இது வந்து சிறப்பு. இது மாதிரி செஞ்சீங்கன்னாக்கா உங்களுடைய தோஷ பரிகாரம் நிறைவு பெற்று நல்ல செல்வ செரு செருக்கோடு இருக்கலாம். சரிங்களா? நீ ஏழ்மையாக இருந்தாலும் சரி தாழ்மையாக இருந்தாலும் சரி தான், நீ உயர்ந்தவன் ஆகிறதுக்கு சிறப்பு. அதே மாதிரி யாரெல்லாம் ஜாதகம் சரியில்லையோ, நீங்கள் எல்லாருமே எண் கணிதத்தை யாரெல்லாம் மாத்துறீங்களோ, எண் கணிதத்தில் யாரெல்லாம் பேர் வச்சுக்கிறீங்களோ அத்தனை பேருமே ராஜா தான். நீங்கள் கூஜாவாக கூட இருங்க, புரியுதுங்களா?
ராஜா மாதிரி தான்.
ராஜாவாக மாறலாம்.
ராஜ ராஜனா
இதெல்லாம் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சாத்தியமா, எனக்கு வயசாகிடுது, நான் இப்போ போய் எப்படி மாற்றினா மா அதெல்லாம் சொல்லக்கூடாது. கெசட்டில் போய் மாற்றுங்க, கெசட்டில் மாற்றலாம். இல்லை கெசட்டில் மாற்ற கெசட்டில் மாற்ற உனக்கு சௌகரியம் இல்லைன்னா பரவாயில்ல, இதே கையெழுத்தோட போட்டுக்கோங்க.
ஆஃபீஸ் தனியாகவே இருக்குது அதுக்கெல்லாம். ஒரு மணி நேரம் தான் டைம்.
அழகாக உங்களுடைய எந்திரத்தில், அதாவது பித்தளையோ இல்லை செப்பு எந்திரத்துலையோ உங்களுடைய பெயரை எழுதி கட்டி விநாயகர் கோயில் இருக்கிற இடத்துல அந்த இடத்துல அரச மரம் இருக்கும், இல்லைன்னா ஆலமரம் இருக்கும், இல்லைன்னா இலுப்ப மரம் இருக்கும், இலுப்ப ம இல்லைன்னா அத்தி மரம் இருக்கும். இலுப்ப மரத்தில் கட்டாதீங்க, அத்தி மரம் இருக்கும். இதில் போயிட்டு அந்த வருடத்துக்கு ஒரு முறை நீ எழுதி, ஏன்னா காக்காயோ கொத்திரும் இல்லை பழமையானா உதிர்ந்துடும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டினா இது அதில் வந்து ஆடிக்கிட்டே இருக்கும் உங்கள் பேர். அப்போ ஆக்டிவேஷன் ஆகிடும். அப்போ உங்களுடைய பெயர் சூட்டபிள் ஆகிடும். கரெக்டாக எல்லாமே நல்லதாக நடக்கும்.
எழுதி மாத்திரை கட்டி கொடுமா?
ஆமாம்,
அரச மரத்துல கட்ட சொல்றோம், ஆலமரத்துல கட்ட சொல்றோம். நீங்க வேற எந்த மரத்துலயும் கட்டக்கூடாது.
மீதி எந்த மாதிரியும் எனக்கு பால் உள்ள மரங்க, ஆள் போல் தழைத்து நம்ம
பாலோட இல்லைங்க, அரச மரமும் ஆலமரமும் வந்து வேத
நம்ம ஐயா சொல்லுவாருங்க, ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் தழைத்து முறிவாத வாழ்வு வாழ்ந்து பெருவாழ்வு வாழ வேண்டும் சொல்லுவார் இல்லையா?
நிறைய பயிற்சி நாங்க நிறைய பயிற்சி கொடுக்குறோம்.
அதே தான் இது. இதை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
ஐயா ஒரு சந்தேகம், சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தா என்னங்க ஐயா பண்ணுவோம்?
சொல்லுங்க. சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாவா? சனி செவ்வாய் சேர்க்கையாக இருந்தாக்கா என்னன்னா அண்ணன் தம்பிக்கு ஆகாது, பங்கு பங்காளிக்கு ஆகாது, வண்டி வாகனம் விபத்தாகும், கை கால் ஒடியும். புரியுதுங்களா? அதே ராகு கூட இருந்தாருன்னா என்ன ஆகும்னு கேட்டினாக்கா மரணம் ஏற்படும்.
ஏ கண் பிரச்சனை வரும்.
புரியுதா? ஆமாம்.
செவ்வாய் சனி சேர்ந்தாவே சகோதரன் ரத்த சகோதரன் உருவாகணும்.
உடனேங்க செவ்வாய் சனி சேர்ந்தா தேசம் பாயிடும். மொத்தமா நீ முடிவு பண்ணிக்க, எல்லாம் பிரச்சனை தான்.
பன்னெண்டுல போய் சேர்ந்தா என்ன சார் பண்ணுறது?
யாரும் கார்த்திக் எப்படி இருக்கு?
பன்னிரெண்டுல தானே?
போகதான் கிடக்கும்.
பன்னிரெண்டுல சேர்ந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லது. கெட்
ஐயா அது வந்து அம்சத்துல இருக்கிற அந்த மாதிரியா நவாம்சத்துல இருக்கிற மாதிரியா?
ஐயா ரெண்டுமே மென்ஸ் பண்ணணும், ரெண்டுமே மென்ஷன் பண்ணணுங்க.
ரெண்டுமே நீங்க எப்பயுமே யாரு ஜாதகம் பார்த்தாலும் ராசி அம்சத்தை பார்க்காம ஜாதகம்
இருங்க, இந்த இப்போ நவாம்சம் கேட்டீங்க இல்லையா, அதாவது உன்னுடைய ராசியில வந்து அதனுடைய பாகங்கள் சரியில்லாமல் இருக்கும். ஆனால் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது நட்பாக வாங்கிட்டு இருக்கும். அப்போ உங்களுக்கு தொந்தரவு குறைஞ்சிரும். அதில் அதில் பார்க்கணும்.
முந்தானத்து
அதாவது ராசியில நல்லா இல்லைன்னா நீங்கள் அம்சத்தில் போய் பார்க்கணுங்க. சில பேர் என்ன சொல்றீங்கன்னாக்கா, உனக்கு கண்டம் வந்து போச்சு, நீ இப்படி இருப்ப அப்படி இப்படி சொல்லிடக்கூடாது. உடனே என்ன பண்ணணும், அந்த அம்சத்தில் பார்க்கும்போது அது சாரம் எதில் வாங்கின்னு பார்க்கணும். அது நட்பு சாரமாக இருந்ததுன்னா அது நட்பாக வேலை செய்யும். இங்கேயும் பகையும் அங்கேயும் பகையமாக இருந்தால் தான் அது பகையாக சொல்லணும். இதில் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. இதுதான் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். கவிவேந்தர் கவியரசன் கப்பியாமலியூர். நன்றி, வணக்கம்.
இருபத்தி ஆறு நிமிஷம் பேசுறீங்க.
இருக்கட்டும். கட்டம் கட்டம் கட்டம்.
நன்றி நன்றி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்லா பேசுனீங்க, வாழ்த்துக்கள். நீங்க மைக் மட்டும் கொடுத்துருங்க, அது தீட்டக்கூடாது. பயங்கரமா நல்லா இருக்குங்க. மைக் மைக் வேணுமா?
இல்லையா?
வாங்கி தர விடுங்க.
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.
சரி ஐயா, விலை என்ன ஐயா? வாங்க,
வெளியே போய்.
நீங்க போயிட்டு.
வாணிமா.